வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் மதுரை தமிழ் மகள். நீலகேசியோட பார்ட் 2 வீடியோ தான் அது. பார்ட் 1ல் எதோட முடிச்சிருப்பேன்னா, அந்த பேய்ங்கெல்லாம் வந்து கூப்பிடும், ஆனால் முனிச்சங்கன் மசியவே மாட்டான். அதை தொடர்ந்து இந்த வீடியோவில் என்ன நடக்கும்னா, அந்த நீலி அப்படின்ற ஒரு தெய்வம் இருந்ததில்ல, ஒருவேளை நம்ம எப்படி இருக்கிறதுனால அந்த நீலி அப்படின்ற தெய்வம் ரொம்ப கொடூரமாக ரொம்ப பத்திரக்காளி மாதிரி இருப்பாங்க. அதனால் நம்ம அழகான பெண் ரூபத்தில் வந்தால் பெண்களுக்கு மயங்காத ஆண்களே இல்லை அப்படின்னு நினச்சிட்டு அந்த நாட்டோட ராஜாவோட பொண்ணான காமதேகை அப்படின்ற பொண்ணோட உருவத்தை எடுத்துகிட்டு வந்து நிற்கும். ஆனாலும் முனிச்சங்கன் மசிய மாட்டான். அப்போ வந்து எனக்கு பயமாக இருக்குது பயமாக இருக்குது அப்படின்னு சும்மா நடித்து காட்டும் அந்த நீலி. அப்பையும் முனிச்சங்கன் வந்து பயப்படாத நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லுவானே தவிர வேறு எதுவுமே செய்ய மாட்டான். அப்போ வந்து இவ இப்படி போனால் தான் பேச மாட்டான், நம்ம சில அறிவுரைகள் கேட்டோம்னா அவன் சமண மதத்தை சார்ந்து சொல்லுவான், அப்படியே அவன் வந்து நம்மள்ட்ட பேச வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சமண மதத்தை சார்ந்த அறிவுரைகள்லாம் சொல்லுங்க அப்படின்னு சொன்னோடனே முனிச்சங்கன் ஆரம்பிச்சிருவான். போக போக இவ கொஞ்ச நேரத்தில் பேசிடலாம், நம்ம எப்படியாவது அவனை இன்ட்ராக்ட் பண்ணிடலாம் அப்படின்னு நினப்பா. ஆனால் போக போக அவன் சொல்கிற அறிவுரைகளில் நீலியும் அந்த கதைக்குள்ளேயே மூழ்கிடுவா. அதை தொடர்ந்து அந்த நீலி அப்படின்ற தெய்வம் சமண மத துறவியாக மாறிடுவா. முனிச்சங்கன் இவளுக்கு கொடுத்துருக்க ஆணை என்னென்னா, அப்போ வந்து சொற்போர்லாம் நடக்கும். அதாவது ஓ மதம் பெருசா என் மதம் பெருசா அப்படின்னு நடக்கிறதுக்கு சொற்போர் வைப்பாங்க. அப்போ வந்து நீ அவங்க கூடலாம் போய் பேசி சமண மதத்தை உயர்த்தணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சொற்போர்னா என்னென்னா, குண்டலகேசி வீடியோவில் அப்லோட் பண்ணியிருப்பேன், அதை பார்த்துட்டு வாங்க. இப்போ வந்து இதில் வந்து குண்டலகேசி கதையும் லிங்க் ஆகும். ஏன்னா குண்டலகேசி வந்து புத்த மதத்தில் அந்த சொற்போரில் இருப்பா அப்படின்னு சொல்லியிருந்திருப்பேன். நீலகேசி சமண மதத்தோட சொற்போரில் இருந்திருப்பா. இவளோட முதல் வாதமே குண்டலகேசியோட தான் இருக்கும். குண்டலகேசி புத்த மத சமயமாகவும் இவ சமண மத சமயமாகவும் பேசியிருப்பாங்க. இதுதான் இந்த கதையோட குண்டலகேசி வாதம் அப்படின்ற டைட்டில்லையே இருக்கும். இதோட ஃபுல் வீடியோ போடணும் அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் எத்தனை பேர் சொல்கிறீங்கன்னு பார்த்துட்டு அப்லோட் பண்ணுறேன். இந்த மாதிரி வேறொரு கதையோடு சந்திக்கிறேன். இப்படிக்கு உங்கள் மதுரை தமிழ்.